இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இப்போ ஏற்பட்டிருக்கிற போர் போன்ற சூழல், அது போர்னு நேரடியாக சொல்ல முடியாது, ஏன்னா போரா இன்னும் அது தொடங்கலை, சில தாக்குதல்கள் தான் நடக்குது. அவங்க பெல்காம்ல பொதுமக்களை தாக்குனதுக்கு எதிராக அங்க இருக்கிற பயங்கரவாத முகாம்கள் அல்ல பயங்கரவாதிகள் புழங்குற இடங்கள் அதை தேர்ந்தெடுத்து அழிச்சது இந்தியா. அதுக்கு எதிர்வினையா பாகிஸ்தான் தரப்புல இருந்து அவங்களுடைய இராணுவமே சில தாக்குதல்களை நடத்துது, அதை இந்தியா எதிர்கொள்ளுது, திரும்ப சில தாக்குதல்களை நடத்துறாங்க. இந்த வேலைகள் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதை ஒரு முழு நீள போர்னு இது வரைக்கும் இப்போ வரைக்குமாச்சும் அதை சொல்ல முடியாது. இப்படி இருக்கும்போது இதை பத்தி உலக அளவுல நிறைய பேர் பேசுறாங்க, நிறைய தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. ஆனா இதை பத்தியே குறிப்பா கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேல அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து இயங்கி வந்தாலும் இந்த பரப்புல இந்தியாவுக்கு வந்து போறது பாகிஸ்தானுக்கு போறதுன்னு இருந்தாலும் கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல மிக தீவிரமாக பாகிஸ்தான்ல நடக்கிறது என்னங்கிறத மிக ஆழமாக ஆய்வறிந்த அமெரிக்காவின் ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகத்தை சார்ந்த Christine Fair அப்படிங்கிறவங்க தான். அவங்க ஒரு அரசியல் மற்றும் இந்த மாதிரி தீவிரவாதம் சார்ந்த ஒரு ஆய்வறிஞர். அவங்க நான் ஏற்கனவே சொன்னது போல தொண்ணூத்தொன்னுல இருந்து இப்போ வரைக்கும் இந்தியாவுக்கு வந்து போறாங்க, பாகிஸ்தானையும் ரொம்ப நெருக்கமா இருந்து கவனிச்சிருக்கிறாங்க. அவங்க தான் பாகிஸ்தான்ல என்ன நடக்குது, அவங்க எப்படி செயல்படுவாங்க, இந்தியா இதுல என்ன செய்ய முடியும், என்ன மாதிரி சிக்கல்கள் இந்தியாவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பத்தி மிக விரிவா இரண்டு மூன்று நேர்காணல்கள் கொடுத்திருக்கிறாங்க. பல கட்டுரைகளை ஏற்கனவே எழுதியிருக்கிறாங்க. இது எத்தனையோ பேர் பேசினாலும் இவங்க பேசினதுல மிக முக்கியமான துல்லியமான சில செய்திகளும் இருந்துச்சு. அதை கட்டாயம் பகிரணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே சொன்னது போல Christine Fair அவங்க வந்து அமெரிக்காவின் ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகம், அது வந்து அமெரிக்க தலைநகரான வாஷிங்டன் டிசிலேயே இருக்கு. இங்க இந்தியாவில் இருக்கிற ஜெஸ்விட் பல்கலைக்கழகங்கள் இல்ல கல்லூரிகள், லயோலா கல்லூரி போன்ற கல்லூரிகள், அந்த குழுவை சேர்ந்த அந்த ஜெஸ்விட் ஆர்கனைசேஷன் தான் அந்த ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகமும். அங்க வந்து இந்த மாதிரி திமுகவுக்கு சொம்படிக்கிற மாதிரி வேலைகள்லாம் செய்யாம உருப்படியான நிறைய வேலைகளை செய்யறாங்க. அதுல ஒரு வேலையா தான் சவுத் ஏசியன் ஸ்டடீஸ்ன்னு ஒரு விங் வச்சிருக்கிறாங்க. அந்த பிரிவை சார்ந்த ஒரு ஆய்வறிஞர் தான் Christine Fair அம்மா. அவங்க அவங்க பேசும்போது மிக ஆழமா நிறைய செய்திகளை பேசினாங்க. எடுத்த உடனே நெத்தி பொட்டில் அடிக்கிறது போல பாகிஸ்தான் ராணுவம், பாகிஸ்தான் ஆர்மிங்கிறது ஒரு இன்சர்ஜென்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்றாங்க. இன்சர்ஜென்ட் ஆர்கனைசேஷன்னா என்னன்னு சொன்னீங்கன்னா அதுவே ஒரு போராளி குழு மாதிரி தான். அவங்க வந்து ஒரு இராணுவம்ன்றது சரியான கட்டுப்பாடோட சரியான முறையில செயல்படுவாங்க, அவங்களுக்கு நெறிமுறைகள் இருக்கும், அதுபடிதான் செயல்படுவாங்க. ஆனா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களோட இராணுவமே வந்து முழுமையா ஒரு இன்சர்ஜென்ட், ஒரு ஒரு போராளி குழு மாதிரி தான். அவங்களுக்கு ஒரு நோக்கம் வச்சிருப்பாங்க, அந்த நோக்கத்துக்காக எந்த வேலையையும் செய்வாங்க. அதுவும் குறிப்பா அவங்க அரசுக்கு எதிராகவே நிறைய வேலைகளை செய்வாங்க. அவங்க அரசு எப்படி செயல்படணும்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும், அப்படி செயல்படலைன்னா அதுக்கு எதிராகவே பல வேலைகளை செய்வாங்கன்னு அவங்க அடுக்கடுக்கா அதுக்கான காரணங்கள், அது எப்படி செஞ்சிருக்கிறாங்க, எந்த மாதிரி அதை நடைமுறைப்படுத்துவாங்க, அதெல்லாம் பத்தி விரிவா சொல்றாங்க. இதை வந்து நம்ம ரெண்டா பிரிச்சு பார்க்கலாம்னு நினைக்கிறேன் அவங்க சொன்ன செய்திகள்ல இருந்து. ஒண்ணு வந்து நேரடியா ராணுவம் வந்து இந்த மாதிரி வேலைகள்ல பெரும்பாலும் ஈடுபடாது. அவங்க கிட்ட பெரிய ஒரு ராணுவம் இருக்கு பாகிஸ்தான்கிட்ட. கூடவே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அணு ஆயுதங்கள் இருக்கு, நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கு. ஆனா இது எதையுமே அவங்களால நேரடியா பயன்படுத்துற நிலையில அந்த நாடு இல்லை. அப்போ பக்கத்துல இருக்கிற நாடு அவங்களுக்கு எதிரியா பாக்குற நாடுக்கு ஏதாவது குடைச்சல் கொடுக்கணும், இல்ல அவங்க நாட்டிலேயே ஏதாவது செய்யணும் அப்படின்னா அவங்க எதை வச்சு செய்வாங்கன்னா அவங்களுக்குன்னு சில கையாட்களை, கைக்கூலிகளை உருவாக்கி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க உருவாக்கி வச்சிருக்கிற அமைப்புகள் தான் இந்த லஷ்கர் ஏ தொய்பா, ஜெய்ஷே முகமது இதெல்லாம். லஷ்கர் ஏ தொய்பா எல்லாருக்கும் தெரியும், ஹஃபீஸ் சையதுங்கிற ஒரு தலைமையில நடக்குது. அந்த ஹஃபீஸ் சையத் பாகிஸ்தான்ல ரொம்ப சிறப்பா அவர் பாட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. எந்த தடையும் இல்லை, எதுவுமே இல்லை. இந்தியாவுல பெரிய தாக்குதலை செஞ்சிருக்கிறாரு. பல இடங்கள்ல நடந்த தாக்குதல்களுக்கு மாஸ்டர் மைண்டா இருந்தாரு அவரு. இயக் அந்த அதை எப்படி செய்யணுங்கிறதுக்கான மூளையாவே செயல்பட்டாருங்கிற செய்திகள் எல்லாம் கிடைச்சிருந்தாலும், அதற்கான ஆதாரங்கள் உலக அளவுல பகிரப்பட்டிருந்தாலும் அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்காம அங்க அவரு தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. அதே போலதான் ஜெய்ஷே முகமதுன்னு அந்த அமைப்பின் தலைவரான மசூர் ஆசாதுங்கிறவரு, அவரோட இயக்கமும் அப்படிதான் இருக்கு. அவர் போயிட்டு பேச்செல்லாம், அதாவது பிரசங்கம் செய்யறதுல அந்த மாதிரி போய் பேசுற உரை நிகழ்த்துற இடத்த தான் இந்தியா வந்து இந்த முதல் தாக்குதல்ல, அந்த இரவு நடந்த ஒன்றரை மணிக்கு நடந்த தாக்குதல்ல அழிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த தாக்குதல்ல அவர் குடும்பத்தை சேர்ந்த ஒரு பத்து பேர் கூட அழிக்கப்பட்டதா செய்திகள் வந்திருக்கு. அது உறுதியும் செஞ்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம இதுல வந்து என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, இந்த அமைப்புகளை வச்சு பாகிஸ்தான் ராணுவம் இரண்டு வகையான வேலைகளை செய்யும் அப்படிங்கிறாங்க. ஒண்ணு என்னன்னா, வெளிநாடுகள்ல எக்ஸ்டர்னல், அவங்க நாட்டுக்கு வெளியில அந்த இராணுவத்துக்குன்னு சில அப்ஜெக்டிவ், சில நோக்கங்கள் இருக்கும். அந்த நோக்கங்களை நிறைவேற்றிக்கிறதுக்காக இந்த அமைப்புகளை பயன்படுத்திக்குவாங்க. இப்ப எப்படின்னா, இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுக்கணும் அப்படின்னா அப்ப அவங்க நேரா ராணுவம் காஷ்மீருக்குள்ள போய் செஞ்சா அது வேற மாதிரி சிக்கலா மாறிடும். உலக அளவுல அவங்களுக்கு பெரிய எதிர்ப்பு வரும். அப்ப அவங்க போகாம இந்த லஷ்கர் ஏ தொய்பாவோ ஜெய்ஷே முகமதோ இல்ல அவங்க சார்ந்த சிலரையோ அனுப்பி அங்க ஒரு தாக்குதலை நடத்தி ஒரு சிக்கலை ஏற்படுத்தி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான ஒரு சிக்கலை பெருசாக்குற வேலையை செய்வாங்க. இதுல அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான அந்த போர் சூழல் மாதிரி எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கணும். அப்பதான் இவங்களுக்கு தேவையான இவங்களோட நோக்கங்கள் நிறைவேறுங்கிறதுக்காக அதுக்கு இவங்க பயன்படுத்துற இந்த அமைப்புகள் தான் இந்த மாதிரிலாம் செயல்படுது அப்படிங்கிறது ஒரு செய்தி அவங்க அதுல சொல்றாங்க. இன்னொன்னு இன்னொரு நோக்கம் அவங்களுக்கு இருக்கு இந்த மாதிரி அமைப்புகளை வச்சுக்கிறதுக்கு என்னன்னா, இன்டர்னலா அவங்களுக்கு இந்த பாகிஸ்தானுக்குள்ள பாத்தீங்கன்னா பொலிட்டிக்கல் அப்ஜெக்டிவ்ஸ் இருக்கு, அவங்களுக்கு அரசியல் நோக்கங்கள் இருக்கு. யார் ஆட்சியில இருக்கணும், யார் அங்க பிரைம் மினிஸ்டரா பிரசிடென்டா இருக்கணும், அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க ராணுவத்தோட ஒத்துழைக்கிறாங்களா இல்லையா, அப்படி ஒத்துழைக்கலன்னா அவங்களுக்கு எதிராக வேலை செய்யறதுக்கான அந்த அந்த சில நோக்கங்களை அடையிறதுக்கான வேலைகளையும் இந்த அமைப்புகளை வச்சு செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த இதெல்லாம் வந்து அவங்க சும்மா போற போக்குல சொல்ல, அவங்க கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட நூல்களை இந்த பாகிஸ்தானை பத்திய, பாகிஸ்தான்ல இருக்கிற சிக்கல்களை பத்தி, அதுவும் குறிப்பா லஷ்கர் ஏ தொய்பா எடுத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னு அவங்க சொற்கள்ல இருந்தே எடுத்து தொகுத்து நூல்களா போட்டிருக்கிறாங்க. பல நூல்கள் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இப்ப நம்ம தேடி பார்க்கும்போது அமேசான்ல கூட அதெல்லாம் கிடைக்குது. இதை பத்தி அவங்க விளக்கும் போது தான் சொல்றாங்க, முன்னாடிலாம் இவங்களை வந்து பாகிஸ்தானை சேர்ந்த அந்த அட்மினிஸ்ட்ரேஷனை சேர்ந்த இல்லை அரசியல்வாதிகளோ அல்லது அங்கே பியூரோக்ராட்ஸோ அங்கே அதிகார மையங்கள்ல இருக்கிறவங்களோ அல்லது இராணுவ அதிகாரிகளோ கூட இவங்களை வந்து வெறுப்பாங்களாம், வெறுப்போட பார்ப்பாங்களாம் முன்னாடி. ஆனால் அண்மை காலத்தில் அவங்கள எங்கேயாவது ஏர்போர்ட்ல பார்க்குறாங்க, இந்த மாதிரி பல இடங்கள்ல அவங்க பார்க்குறாங்க, இல்லை கூப்பிட்டு கூட பேசுறாங்க. பேசும்போது முன்னாடிலாம் நாங்கள் உங்களை வெறுப்போம், ஆனால் நீங்க சொன்னது எவ்வளவு உண்மைன்னு இப்பதான் எங்களுக்கே புரியுது அப்படின்னு சொல்லி முன்னாள் ராணுவ அதிகாரிகள் உட்பட பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க இவங்க கிட்டே சொல்றாங்களாம். அதுக்கான காரணம் என்னன்னா, குறிப்பா இம்ரான்கானுக்கு பிறகான அரசியல் மாற்றங்களை தான் சொல்றாங்க. இம்ரான்கான் வந்து ரொம்பவே ஒரு அங்க இருந்த ஆர்மி, அவங்க இராணுவத்துடைய ஆள் போலதான் பார்க்கப்பட்டார், அப்படிதான் செயல்பட்டாரு. ஆனா அவரையே அந்த இராணுவம் எப்படி நடத்துச்சு அப்படிங்கிறத பார்த்த பிறகு நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த விழிப்புணர்வு வந்திருக்கு. இது வந்து ரொம்ப மோசமான நிலையை இன்னைக்கு எட்டிருச்சு. இதுக்கு மேல இது இப்படியே தொடர்ந்தா பாகிஸ்தானுக்கு வெளியில உண்மையிலேயே ஒரு நல்ல முகமே என்றைக்குமே இருக்காது. ஏற்கனவே நம்பகத்தன்மையை முழுமையா இழந்து இழந்துருச்சு. அப்ப அது இன்னமும் மோசமாகிட்டே போகும் அப்படிங்கிறத தான் இந்த முன்னாள் அதிகாரிகள் எல்லாமும் உணர்ந்து இவங்க கிட்ட பேசும்போது நீங்க முன்னாடியில இருந்து சொல்றதுதான் சரி அப்படின்னு சொல்றாங்களாம். இப்ப இதனால இவங்க சொல்ல வர்றது என்னன்னா, இது ஒரு இன்சர்ஜென்ட் ஆர்கனைசேஷன் சொல்றாங்களே, இந்த மாதிரி ஒரு போராளி குழு மாதிரி தான் செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி செய்யும் போது இவங்க பிரச்சனை என்னன்னா, அப்படி ஒரு குழுவை நீங்க முழுமையா ஒரு இராணுவ பின்புலத்தோட ஒரு நாடுங்கிற கட்டமைப்போட இப்படி இயங்குற ஒரு குழுவை வந்து நீங்க முழுமையா அழிக்கவே முடியாது. காரணம் என்னன்னா, அவங்க நேரடியா வரமாட்டாங்க. நீங்க எப்பவுமே ஒரு ஷேடோ ஃபைட்டிங் மாதிரி தான், ஒரு நிழலோட சண்டை போடுறதுக்கு போறதா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு கட்டம் எல்லாம் மீறின பிறகுதான் அவங்க நேரா சண்டைக்கு வருவாங்க. அது அவ்வளவு எளிதில் நடக்காது. இப்பவே பாத்தீங்கன்னா கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல ஒரு முறை தான் நேரடியான ஒரு போருன்றதே கார்கில்ல நடந்திருக்கு, மற்றபடி அது நடக்கவே இல்லை. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பெல்லாம் செய்வாங்க அப்படின்னா, இப்போ இந்தியாவில் காஷ்மீர்ல சில மாற்றங்கள் நடைபெறுது. அதுல காஷ்மீர்ல திரும்பவும் நிறைய பேர் வர தொடங்குறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா சுற்றுலா பயணிகள் வர தொடங்குறாங்க. பெரிய அளவுக்கு அங்க ஒரு இயல்பு நிலை திரும்புது. அந்த இயல்பு நிலை திரும்புறத விரும்பாத பாகிஸ்தான், அதுவும் பாகிஸ்தானுடைய இராணுவம், அதுக்காக அந்த அது வெறும் இன்றைக்கு இருக்கிற இயல்பு நிலை மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி அங்க முன்னூத்தி எழுபது இருக்கும் போதும் அங்க இயல்பு நிலை எப்பயாவது திரும்புச்சுன்னா உடனடியா அந்த இயல்பு நிலையை அசைச்சு பார்க்கறதுக்கும் இந்தியாவுக்கு ஒரு குடைச்சலை கொடுக்கறதுக்கும் தான் இந்த மாதிரி அமைப்புகளை அனுப்புவாங்க. இதை தொடர்ச்சியா செய்வாங்க. எப்பெல்லாம் ஒரு நார்மல்சிக்கு திரும்புதோ, ஒரு நாடு அவங்களோட எதிரி நாடு ஒரு நார்மல்சிக்கு திரும்புதோ அப்பையெல்லாம் அங்க போய் குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக அவங்களோட கையாட்களை அனுப்பி இந்த மாதிரி தாக்குதல்களை நடத்துவாங்க. இப்படி நடத்துற ஒரு குழு வந்து ஒரு கூட்டத்தை வந்து ஒரு இராணுவ கட்டமைப்பு வச்சிருக்கும் போது அது அவ்வளவு சீக்கிரத்துல எளிதில் அழிச்சிட முடியாது. அதனால இந்தியா ஏற்கனவே இந்தியா வந்து அவங்க அவங்க கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் அதை சொல்றாங்க, ஒரு விமர்சன பார்வையோட தான். இந்தியா வந்து டிஃபென்ஸ் மாடர்னைசேஷன் பெரிய அளவுக்கு செய்யலை அப்படின்னு சொல்றாங்க.
இராணுவத்துல இன்றைக்கும் இந்தியா கிட்ட இருக்கிற கருவிகள் உட்பட எல்லாமே வந்து டெக்னாலஜிக்கலும் சொல்றாங்க அவங்க, தொழில்நுட்பங்களும் பெரிய அளவுக்கு மாடர்னைஸ் ஆகலைன்னு தான் அவங்க குற்றச்சாட்டா சொல்றாங்க. அப்படி இருக்கிற நிலையில மாடர்னைஸ்டா இருந்தா கூட கஷ்டம் இந்த மாதிரி இன்சர்ஜென்ட் ஆர்கனைசேஷன்ஸை கையாளுறது. அதுல இன்னும் மாடர்னைஸ் ஆகல, தேவையான அளவுக்கு ஆகலைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால இந்தியாவால கட்டாயம் இதுல ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்த முடியாது. அதாவது புதுசா செய்வாங்கன்னு தான் நானும் எதிர்பார்க்கிறேன். ஆனா நிறைய வாய்ப்புகள் இருப்ப இருக்கிறது போல தெரியல அப்படிங்கிறது தான் Christine Fair அவங்க சொல்றது. அவங்க சொல்றதும் பெரிய அளவுக்கு உண்மைன்னு தான் நமக்கும் புரியுது. ஏன்னா நீங்களும் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா எப்படி செய்யறாங்கன்னு இவங்க கார்கில கூட எடுத்துக்காட்டா சொல்றாங்க. கார்கில்லையும் என்ன நடந்துச்சு, வராங்க, ஊடுருவுறாங்க, அப்புறம் இந்தியா எதிர்த்து தாக்குன உடனே திரும்ப பின்வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ ஃபெஹல்காம்ல நடந்ததும் அதான், அதுக்கு முன்னாடி நடந்த எல்லாமே கூட அதே மாதிரி சூழல்ல தான் இருக்கு. இன்சர்ஜென்ஸ் உள்ள ஊடுருவாங்க, அதுக்கப்புறம் திரும்ப தாக்குதல் நடந்த உடனே பின்ன பின்னோக்கி போயிடுவாங்க, பின்வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள்ல அங்க நார்மல்சி வரும், அதுக்கப்புறம் திரும்ப ஊடுருவாங்க, அப்புறம் பின்வாங்கிடுவாங்க. இதே செயல்பாடை தான் அவங்க தொடர்ச்சியா வச்சிருப்பாங்க அப்படிங்கறதான் அவங்க சொல்றது. இந்தியாவோட இந்த டிஃபென்ஸ் மாடர்னைசேஷனை குறை சொன்ன அவங்க மக்களையும் கூட குறை சொல்லியிருக்காங்க. அது இந்திய மக்களை மட்டும் இல்லை, அவங்க வந்து அமெரிக்க மக்களையும் சேர்த்து தான் சொல்றாங்க. என்னன்னா மக்களுக்கு எப்பவுமே ஆஹ், பொதுமக்கள் கொல்லப்படும் போது வர கோவத்தை விட அவங்களோட படையினர், அந்த இராணுவத்தினர் அவங்கெல்லாம் கொல்லப்படும் போது தான் இன்னும் கடுமையான கோபமும் ஆத்திரமும் வரதை நம்ம பார்க்குறோம். இதுதான் உலக அளவுல எல்லா இடத்துலையும் இருக்கு. இது இந்தியாவில மட்டும் இல்லை, அதுதான் இந்தியாலையும் இருக்கு. இந்த முறை ஆனா பொதுமக்கள் கொல்லப்பட்டாலும் இன்னும் பெரிய அளவுக்கு ஒரு அவுட்ரேஜ் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவங்களும் உணர்ந்திருக்கிறாங்க. இப்போ அதுல அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, இதை இதுக்கு முன்னாடி இந்தியா எப்படி கையாண்டுட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத நல்லா படிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றாங்க, தொண்ணூத்தொன்பது கார்கில் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆஹ் கொல்லப்படுற இராணுவத்தினரை வந்து அங்கங்கேயே புதைச்சிருவாங்க. அவங்க கொல்லப்பட்ட இடத்துலயோ அல்லது அவங்கள கூட்டிட்டு வந்து இராணுவத்தினர் அடக்கம் செய்யற இடங்கள்லயோ புதைச்சிருவாங்க. அவங்க கேம்ப்ஸ்ல எங்கேயாவது புதைப்பாங்க, அதுக்குன்னு இடங்கள் வச்சு. ஆனா கார்கிலுக்கு பிறகு இந்தியா ஒரு பெரிய மாற்றத்தை செய்தது என்னன்னா, அந்தந்த ஊர்களுக்கு அந்த இறந்த படையினர், படை வீரர்களுடைய உடல்களை வந்து அனுப்பி அந்த ஊர்கள்ல அவங்க சொந்த ஊர்கள்ல புதைக்க வைக்கிற அந்த வேலையை செய்ய தொடங்கினாங்க. அது ஒரு பெரிய மாற்றம், அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்ப அங்கங்க போகும்போது முத அவங்கள வந்து அங்க அந்த அந்த பேஸ் கேம்ப்லயோ அல்லது தலைநகருக்கோ கொண்டு வந்து மரியாதை செலுத்திட்டு அப்புறம் அவங்க ஊருக்கும் போய் அங்கேயும் மரியாதை செலுத்தும் போது அதோட தாக்கம் பெரிய அளவுக்கு உணரப்படுது அப்படிங்கிறதும் அதுல பொதிஞ்சிருக்கிற செய்தி. அதாவது இந்தியா பாகிஸ்தான் இந்த இரண்டு தரப்புல இருந்தும் அரசு சொல்ற செய்திகள் அல்லது அவங்களோட அரசு அதிகாரப்பூர்வமா இந்த மாதிரி சண்டைகள், இந்த மாதிரி ஊடுருவல்கள், இதை பத்தி எழுதப்படுற செய்திகளை வந்து இவங்க தொடர்ச்சியா படிச்சிருக்கிறாங்க. அதை வச்சு இவங்க சொல்றது என்னன்னா, முன்னாடிலாம் பாகிஸ்தான்ல பெரிய அளவுக்கு வெளிப்படையா இந்த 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 அமைப்புகள், இவங்க இயங்குறது, அந்த தலைவர்களோட பெயர்கள், அவங்களோட செயல்பாடுகள் பத்திலாம் செய்திகள் நிறைய வரும். இதை வந்து பாகிஸ்தானை பயங்கரமா எல்லாரும் மானிட்டர் பண்றாங்கன்றது தெரிஞ்சுக்கிட்ட பிறகு பாகிஸ்தான் அதெல்லாம் பெரிய அளவுக்கு கட் டவுன் பண்ணிருச்சு. இன்னைக்கு ஒண்ணுமே பெருசா அந்த தரப்புல செய்திகள் வரமாட்டேங்குது. வரது வந்து அவங்கள விளம்பரப்படுத்திக்கிறதுக்கோ இல்ல அவங்க தரப்பு நியாயத்தை சொல்றதுக்கான செய்திகளா மட்டும்தான் அந்த பாகிஸ்தான் பிரஸ்லயே மொத்தமா வருது அப்படிங்கிறதான் இவங்க சொல்ற செய்தி. இந்திய தரப்புல நல்ல ரிப்போர்ட்ஸ் வரும். முன்னாடிலாம் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்ல இருந்து வர ரிப்போர்ட்ஸ்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். அதுவும் ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு வரைக்கும் சொல்றாங்க அந்த அந்த காலகட்டத்தை சொல்லி அது வரைக்கும் மிக சிறப்பா வந்துச்சு.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. நான் ரொம்ப ஃபிளாஷியா அவங்க அவங்க சொன்ன செய்திகளை சொல்றேன், ரொம்ப ஃபிளாஷியா நிறைய படங்கள், இமேஜஸ் இதெல்லாம் போட்டு அதுவும் வந்து ஒரு விளம்பர கண்டென்ட் மாதிரி மாத்திட்டாங்க. முன்னாடி ரொம்ப அருமையான ஆழமான தகவல்கள் இருக்கும், இப்போ நிறைய ஒரு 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 அட்வர்டைசிங் மெட்டீரியல் மாதிரி அதை மாத்திட்டாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்ற செய்தி. ஏன்னா இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ்ல இருந்து, இந்த மாதிரி அறிக்கைகள்ல இருந்தா நிறைய செய்திகளை வந்து உலக அளவுல எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ப அந்த செய்திகளை அவங்க நாட்டுல இருக்கிற அந்த அமைப்புகளுக்கும் தருவாங்க. அப்ப இந்த மாதிரி செய்திகள் வெளியே போகாம இருக்கிறது ஒரு வகையில எல்லாருக்கும் எல்லாம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மறைக்கப்பட்ட செய்திகளாகவும் இருக்கலாம். ஆனா பாகிஸ்தான் தரப்புல அப்படி இல்லை. அவங்க திட்டமிட்டு அங்க நடக்கிற இந்த தீவிரவாத பயங்கரவாத செயல்களை ஊக்குவிக்கிற செயல்கள் வெளியே தெரியாம இருக்கிறதுக்காக மறைக்கப்படுறது அப்படின்னு தான் இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதுல கடைசியா அவங்க இன்னொரு ஒரு செய்தியும் சொல்றாங்க. என்னன்னா, அதுக்கு அவங்க ஒரு நல்ல டேர்மும் பயன்படுத்துறாங்க, நல்ல ஒரு சொல்லாடலும் பயன்படுத்துறாங்க, போத் சைடிசம்ஸ் அப்படின்னு. என்னன்னா, ஒரு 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 இந்த மாதிரி போர் மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும் போது உலக நாடுகள்ல இருந்து கருத்துக்கள் வரும். அந்த கருத்துக்கள் வரும்போது எது சரியோ, எந்த தரப்பு சரியோ அந்த தரப்பின் பக்கம் நிற்பது தான் சரி. ஆனா அப்படி செய்யறது இல்லை. பெரும்பாலும் என்ன பண்றாங்கன்னா, யாரும் சண்டை போட்டுக்காதீங்க, ரெண்டு பேரும் அமைதியா இருங்க அப்படின்னு அந்த மாதிரி பேச்சுக்கள் தான் பேசப்படுது. அப்படிதான் ட்ரம்ப்பும் பேசினாரு, அப்படிதான் ரஷ்யால இருந்தும் வந்துச்சு. இதை நீங்க அது கூட ட்ரம்ப் வந்து ஒரு இடத்துல இந்தியாவோட நாங்க நிக்கிறோம்னு சொன்னாலும் பெரும்பாலும் அவர் வந்து ரெண்டு தரப்புல பேசுறது போலதான் பேசுறாரு. ரெண்டு தரப்பும் பார்க்கணும். இப்ப சீனாவை பொறுத்த வரைக்கும் வேற, அவங்க வந்து வெளிப்படையா பாகிஸ்தான் தரப்புல தான் நிப்பாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும், நின்று இருக்கிறாங்க, அப்படிதான் இப்பவும் பேசியிருக்கிறாங்க. அப்போ இதை வந்து அவங்க நேரடியாவே நம்மளுடைய இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் மேலேயே குற்றச்சாட்டு மாதிரி தான் வைக்கிறாங்க. அவங்க என்னன்னா, அவரால் இந்த போத் சைடிசம் உடைச்சி இந்தியா தான் சரியான தரப்பு அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்காக எல்லாரையும் பேச வைக்க முடியாமல் போயிருச்சு. அது ஒரு சிக்கல் தான் இந்த இடத்துல. ஆனா அதுக்கான முயற்சிகள்ல பெரிய அளவுக்கு இந்தியா ஈடுபடணும் அப்படிங்கிறத அவங்க சொல்ற செய்தி. ஆனா நியாயங்கள் எல்லாமே இந்த பக்கத்துல பக்கத்துல இருக்கு. பாகிஸ்தான் தான் இந்த மாதிரி வேலைகள், அது குறிப்பா தீவிரவாதத்தை தூண்டி விடுறதும் வளர்த்து விடுறதும் அவங்கள வந்து அனுப்பி இங்க இந்த மாதிரி தாக்குதல்களை நடத்துறதும் தொடர்ச்சியா செய்யறாங்கன்றது உலக அளவுல தெரிந்தும் இந்தியாவால இதை பெரிய அளவுக்கு கொண்டு போய் அவங்களுக்கு சாதகமா சேர்க்க முடியல அப்படிங்கிறது தான் கிறிஸ்டின் ஃபேரோட கருத்தா இருக்கு இந்த இடத்துல. இதெல்லாம் சொல்லிட்டு அவங்க கடைசியா ஒன்று சொல்றாங்க, India has to play the water game very very safe அப்படிங்கிறாங்க. வாட்டர் கேம்னு அவங்க சொல்றது இந்த இந்தஸ் நதிநீர் அந்த சிக்கல் இருக்கு இல்லையா, நாங்க இனிமேல் அனுப்ப மாட்டோம்னு சொல்லி இந்தியா அதுல கை வச்சிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய சிக்கல் தான் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும். அதுவே வந்து மனிதாபிமான அடிப்படையில பாகிஸ்தான் ராணுவம் தவறு செய்து அங்க இருக்கிற சிலர் தவறு செய்யறாங்க அப்படிங்கிறதுக்காக மொத்த மக்களையும் பட்டினி போறதோ இல்ல நீர் கொடுக்காம இருக்கிறதோ ஒரு மனிதாபிமானமற்ற செயலா தான் பார்க்கப்படும். அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுல ஒரு அரசியல் சிக்கலே இருக்கு அப்படிங்கறதான் கிறிஸ்டின் ஃபேர் சொல்றாங்க. அவங்க சொல்ற கருத்து என்னன்னா, இதுல சீனாவும் ஈடுபடும், சீனாவுக்கும் இந்த நதிநீர்ல பெரிய அளவுக்கு பங்கு இருக்கு, இந்த ஒப்பந்தத்துல சீனாவும் இருக்கு, அதனால அவங்க பாகிஸ்தான் தரப்புல நிக்கிறதுனால கட்டாயம் இந்த சிக்கலை அவங்க கையில எடுப்பாங்க. குறிப்பிட்டு அவங்க சொல்லணும்னா பிரம்மபுத்திரா இருக்கு, பிரம்மபுத்திரால அவன் வந்து கை வைப்பான், அப்போ அது ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கான், இன்னும் பெரிய அளவுக்கு செய்வான். அப்ப நீங்க இதை செய்யும் போது அவன் அதை செஞ்சு பாகிஸ்தானுக்கு ஆதரவா நின்னான் அல்லது யூஎன்ல கொண்டு போய் நிறுத்தினா அப்படின்னா அது இந்தியாவுக்கு சிக்கலா வரும் அப்படிங்கிற மாதிரி சில செய்திகளெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால ஓவராலா பார்த்தா இந்தியா தரப்புல நியாயம் இருந்தாலும் இந்த செய்தியில பாகிஸ்தானை வீழ்த்துறதுக்கான சரியான முன்னெடுப்புகளை இன்னும் முழுமையா செய்யலை அப்படிங்கிறத அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க. அதே மாதிரி இந்த நதிநீர் சிக்கல்ல கை வைக்கும் போது இந்தியா இன்னும் கவனமா அதை கையாளணும்னு இரண்டு கருத்துக்களை, முக்கியமான கருத்துக்களையும் அவங்க அந்த காணொலியில சொல்லியிருக்காங்க.